Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தெய்வ ஜனமே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்தி அவர் ஆசீர்வதிப்பாராக. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது ஓசியாவின் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே வாசிக்கிறோம். எப்பிராயீம் பேதையான புறாவை போல் இருக்கிறான், அவனுக்கு புத்தி இல்லை, எகிப்தியனை கூப்பிடுகிறார்கள், அசீரியனிடத்திற்கும் போகிறார்கள் என்று சொல்லி இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பிராயீமே, எப்பிராயீமே, உனக்கு புத்தி இல்லாமல் நீ இருக்கிறாய். தேவ பிள்ளையே, நீ புத்தி இல்லாமல் இருக்கிறாய். தேவன் யோசேப்புக்கு கொடுத்ததான பிள்ளையினுடைய பேர்தான் எப்பிராயீம். அங்கே அவன் சொல்லுகிறான், தேவன் என்னை பலுகி பெருக பண்ணினார் என்று சொல்லி அதற்கு எப்பிராயீம் என்று சொல்லி அவன் பெயரிட்டான். அங்கே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அந்த ஜனம் எப்படி இருக்கிறது என்றால், தங்கள் தேவனை தேடாமலும் தங்களுடைய தேவனுக்கு நேராக அவர்கள் திரும்பாமலும் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவன் பேதையான புறாவை போல இருக்கிறான், அவனுக்கு புத்தி இல்லாமல் அவன் காணப்படுகிறான், எகிப்தியனை அவன் கூப்பிடுகிறான், அசீரியனிடத்திற்கு அவன் போய்க் கொண்டிருக்கிறான். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு அநேகர் தேவனிடத்திற்கு போக வேண்டியதான நாம் இன்னைக்கு அசீரியனிடத்திற்கும் எகிப்தினிடத்திற்கும் நாம் போய்க் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பிராயீமே உனக்கு புத்தி இல்லை. இன்னைக்கு உங்களை பார்த்து தெளிவா ஆண்டவர் பேசுறார், எப்பிராயீமே, தேவ பிள்ளையே, இஸ்ரவேல் ஜனமே, உனக்கு புத்தி இல்லை. காரணம் என்ன? காரணம் என்ன? நீ தேவனை நோக்கி பார்க்கவும் தேவனிடத்தில் திரும்பவும் தேவனை தேடவும் வேண்டியவனாய் இருக்க வேண்டிய நீ உன் வாழ்க்கையில் தேவனை தேடுகிறதை விட்டுட்டு நீ எதற்கு நேராய் போகிறாய்னா, உலகத்தை தேடி போற, எகிப்தியனை தேடி போற, எம்எல்ஏவை தேடி போற, எம்பியை தேடி போற, உலகத்துல எனக்கு என்ன ஒத்தாசை வரும், உலகத்துல எனக்கு என்ன காரியம் கிடைக்கும், உலகத்தில் இருக்கிற மற்றவனை தேடி நீ ஓடிக்கிட்டு இருக்கிறாயே, உன் தேவனை தேடுவதற்கு உன் இருதயத்தை திருப்பி கொண்டாயோ? உன் இருதயத்தை நீ திருப்பி கொண்டாயா? உன் வாழ்க்கையில தேவனை தேடுகிறதான அனுபவங்கள் உன் வாழ்க்கையில இருக்கிறதா? அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் தேவனாகிய கர்த்தரை அவன் கர்த்தரிடத்தில் திரும்பாமலும் இவை எல்லாவற்றிலும் அவரை தேடாமலும் அவர்கள் இருக்கிறார்களே. யாரு? தேவ பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்கள் தேவனை தேடுகிறது இல்ல, மாறாய் நடக்கிற காரியம் என்ன? ஆண்டவர் சொல்றார், எப்பிராயீம் அவனுக்கு புத்தி இல்லாமல் இருக்கிறான். அவன் செய்கிற காரியம் என்ன? எகிப்தியனை அவன் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறான், அசீரியனிடத்திற்கு போகிறான். எனக்கு பலன் இல்லை, அதனால நான் எகிப்தியன்ட்ட போறேன்.
எகிப்தியன்ட்ட போறேன். எப்பா, எகிப்தியனுடைய பலன் கொஞ்ச தூரம் வரைக்கும் தான் வர முடியும். எகிப்தியனுடைய பலன் கொஞ்ச காலம் வரைக்கும் தான் வர முடியும். ஆனா நல்ல ஒண்ணு தெரிந்து கொள்ளுங்க, எகிப்தியன் என்ன செய்வான்? எவ்வளவு சீக்கிரமாய் உங்களை மடங்கடிக்க வேண்டுமோ, எவ்வளவு சீக்கிரமாய் உங்களை மடங்கடிக்க முடியுமோ அவ்வளவாய் அவன் உங்களை மடங்கடித்து விடுவான் என்பதை மறந்து போயிடாதீங்க. பாதியில உங்களை அழிச்சிருவான். உங்க கூட வர்றது போல இருக்கலாம், ஆனா பாதியில உங்களை அவன் விட்டு போகக்கூடியதா இருக்கும். உன்னை ஒண்ணு சொல்லுகிற, நல்லா கேளுங்க. இந்த உலகத்துல எந்த உறவா இருந்தாலும் அது பாதியில் வந்தது. எந்த உறவா இருந்தாலும் பாதியிலே கடந்து போகக்கூடியது. ஆகையால் எந்த காரியத்தை காட்டிலும், எந்த எகிப்தியனை காட்டிலும், அசீரியனை காட்டிலும், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் தேவஜனமே, தேவனாகிய கர்த்தரை உங்கள் இருதயங்களில் பற்றி கொண்டிருங்கள், பிடித்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். எப்பிராயீமுக்கு புத்தி இல்லை என்று சொல்லி கர்த்தர் இடைப்பட்டார். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் எப்படி இருக்கிறேன்? தேவனாகிய கர்த்தரை சார்ந்து நம்முடைய ஓட்டங்கள் இருக்கிறதா? தேவனை பற்றி கொண்டு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா? உங்கள் வாழ்க்கை எவ்வளவு கடினமானாலும் சரி, தேவனாகிய கர்த்தரை பிடித்து கொள்ளுகிற ஒரு பாக்கியத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே கிருபையாய் உம்முடைய ஜனங்களை நடத்தும். எப்பிராயீம் பேதையான புறாவை போல் இருக்கிறான், அவனுக்கு புத்தி இல்லை, அவன் எகிப்தியனிடத்திற்கும் அசீரியனிடத்திற்கும் போகிறான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. இன்றைக்கு அவர்களுடைய தேவைகளுக்காக எகிப்தியனிடத்திற்கும் அசீரியனிடத்திற்கும் போகிறதை காட்டிலும் முதலாவது தேவனை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவம், தேவன் சமூகத்தில் வருகிற ஒரு அனுபவம், கர்த்தரிடத்தில் திருப்பப்படுகிற ஒரு அனுபவத்தை உடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. பேதையான புறாக்களாய் இருக்கிற அவர்கள் வினாவத்தக்கதாக, கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நிற்கத்தக்கதாக அவர்களுக்கு வேண்டிய கிருபைகளை தாரும், ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தேவ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இடத்திலே விரும்புவது அவரிடத்தில் நீங்கள் திரும்ப வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். எகிப்தியனை நம்பாதிருங்கள், அசீரியனிடத்திற்கு போகாதிருங்கள். கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற எந்த ஜனமும் அது பாக்கியம் உள்ளது. நீங்கள் பாக்கியவான்கள். God bless you, God bless you, God bless you.